இன்றைக்கி ஒரே அன்னையர் தின வாழ்த்துக்கள். எல்லாம் பண பிரச்சனை, வீடு சரியில்லை, வீடு வாங்கணும், இதே குழப்பம்தான். இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கு. நானும் சுற்றி சுற்றி ஒவ்வொரு இடமா மாற்றி இது ஒரே கிளாரிட்டி. காத்தியாயனி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கே பிரசோதயாத்து. அபிநயா, நீங்கள் யூடியூப்பில் துர்கா ஸ்லோகம்னு பாருங்கள். அதை தினமும் ஒரு 108 தடவை விளக்கு முன்னால் உட்காந்து படிங்க, கல்யாணம் வந்துடும். காத்தியாயனி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கே பிரசோதயாத்து. அடுத்தாற் போல் அபிராமி அந்தாதி படிங்க. அபிநயா அபிராமி அந்தாதியை கூகுளில் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தா வந்துடும். அதில் 100 பாடல்கள் இருக்குது. தினம் சொல்லுங்கள், 21 நாளைக்குள்ளே கல்யாணம் வந்துடும். கடன் பிரச்சனை தீர நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். டாக்டர் கௌரி மனோகரி, உங்கள் ஹேண்ட்பேக்கில் வசம்பு வச்சுக்கோங்க. வசம்பு இல்லையா, வசம்பு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். உங்கள் டேபிளில் ஒரு வசம்பு துண்டு போட்டு வைங்க. உங்கள் வீட்டு பீரோவில் வெள்ளை துணியில் உப்பை முடிச்சு மாதிரி கட்டி போட்டு வைங்க. சங்கடகர சதுர்த்திக்கு தவறாமல் போய் கும்பிட முடியுமா உங்களுக்கு? சாயந்தரம் நடக்கும். அதில் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, பண கஷ்டம் தீரும். அருகம்புல் மாலை சாத்தி நல்லா. விஸ்வா, உங்கள் பையன் படிப்புக்கு முருகர் தான் வந்து நிற்கார். சஷ்டி கவசத்தை ரிங்டோனை போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க, உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு நீங்கள் காளியம்மன் கோயிலுக்கு தினம் போகணும். அவள் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்று கொண்டு வரணும். தினம் போக முடியாட்டாலும் செவ்வாயும் வெள்ளியும் போகணும். போய் கும்பிட்டீங்கன்னா பணம் திரும்ப கிடைக்கும்.
இதுதான் கரெக்டான பொசிஷன். வேறு எந்த இதில் வச்சாலும் கிளார் அடிக்கும். சில நாள் தூங்கலைன்னா அப்படி ஆளா சத்தம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்று துன்பம் பறந்தோடும்,
இங்கே வச்சு பேசினாலும் அங்கே கேட்கும், இங்கே கேட்கும், ஏதாவது கேட்கும். அவன் சொல்கிறது சொல்லுவாங்க.
தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும், சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். நாம் தாய் பராசக்தியோட குழந்தைகள். பாருங்க, முருகரையும் விநாயகரையும் எப்படி அணைச்சிக்கிட்டு இருக்கா. அதனால் தாய் பராசக்தியை தினமும் நினச்சி கும்பிடுங்க. மன நிம்மதி, பண கஷ்டம் எல்லாம் தீரும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.